வேலூரில் மருத்துவ உபகரணங்கள் விற்பனை நிலையத்தில் சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 30 லிட்டர் மெத்தனாலை போலீசார் பறிமுதல் செய்தனர். கள்ளக்குறிச்சியை அடுத்துள்ள கருணாபுரம் கிராமத்தில் மெத்தனால் கலந்த கள்ள சாராயத்தை குடித்து 65க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதையடுத்து தமிழ்நாடு முழுவதும் உரிமம் இல்லாத மெத்தனால் விற்பனை செய்யப்படுவதை தடுக்க அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் வேலூர் மெயின் பஜாரில் உள்ள மருத்துவ உபகரணங்கள் விற்பனை செய்யும் கடை ஒன்றில் மெத்தனால் விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த தகவலை அடுத்து மாவட்ட வருவாய் அலுவலர் மாலதி, கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன், துணை கண்காணிப்பாளர் பிரிவித்ராஜ் சவுகான் மற்றும் போலீசார் வேலூர் மெயின் ரோட் பஜாரில் உள்ள கஸ்தூரி மருத்துவ உபகரணங்கள் விற்பனை செய்யும் கடையில் திடீரென சோதனை நடத்தினர். அப்போது சட்டத்திற்கு விரோதமாக மெத்தனால் அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து கடையில் 5 லிட்டர், சலவன்பேட்டையில் உள்ள கிடங்கில் 25 லிட்டர் என மொத்தம் 30 லிட்டர் மெத்தனாலை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மேலும் கடை உரிமையாளர் வேலூர் கொசப்பேட்டையை சேர்ந்த கஸ்தூரி ரங்கன் என்பவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் மும்பையில் இருந்து மெத்தனால் வாங்கி தனியார் மருத்துவமனை மற்றும் மருத்துவ ஆய்வகங்களுக்கு அனுமதியின்றி விற்பனை செய்தது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து கடை மற்றும் சலவன்பேட்டையில் உள்ள 2 கிடங்குகளுக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். மேலும் கள்ளசாராய கும்பலுக்கு மெத்தனால் விற்பனை செய்யப்பட்டதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.